வணக்கம், good morning, welcome back to M A S Rainman Venkatesh. இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அனுமானம் அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்விட மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, வரக்கூடிய நாட்களில் வறண்ட வானிலையும் வெப்பத்தின் தாக்கமும் அதிகமாக இருக்க போகிறது. இந்த மாதிரியான நியூஸ் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பேஜை ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இன்ன இன்றைய இதில் பார்த்தீங்கன்னா வா வெப்பநிலை மத்திய மற்றும் வட தமிழகத்தில் வெப்பத்தின் தாக்கம் சற்று அதிகமாக இருக்கும். மேலும் வரக்கூடிய பதினொன்றாம் தேதி அடுத்த சுற்று மழை கிழக்கத்திய காற்றின் காரணமாக தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைக்கு பொறுத்தவரையிலையும் மேற்கு பகுதிகள், அதாவது மேற்கு கரையில் கேரளாவில் இடிமலை மேகம் வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் காற்றின் குவிதல் காரணமாக, இப்போ காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இந்த இரண்டு காரணமாக ஏற்பட இருக்கிறது. தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலையே தொடர்வதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைய வெப்ப வானிலையினுடைய சுருக்கம். மேலும் அடுத்த காணொலி நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம், பபாய், சி you.